தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டிலே நடந்த துயரம், அதிர்ச்சியில் விஜய். நண்பர்களே, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நேற்று தினம் மதுரையிலே மிக பிரம்மாண்டமான முறையில் வெற்றி மாநாடாக அமைந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்க வந்த ஒருவர் திடீரென மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். மாரடைப்பு ஏற்பட்டவுடன் அவரை அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிருக்காங்க. இருப்பினும் அவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு நேற்று தினம் மதுரையிலே நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கடந்த சில நாட்களாகவே பல்வேறு விதமான ஏற்பாடுகளும் செய்ய நேற்று தினம் மாலை நடைபெற இருக்கக்கூடிய அந்த மாநாட்டிற்கு அதிகாலையிலே முதலே மக்கள் திரள ஆரம்பிச்சாங்க அப்படின்னே கூட. இருப்பினும் கடும் வெயில் காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமத்தையும் சந்திச்சிருக்கு. இதற்கிடையே தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டுக்கு சென்றவர் எதிர்பாராத விதமாக மாரடைப்பிலே உயிரிழந்திருக்கிறார். மாநாட்டில் பங்கேற்க சென்னையிலிருந்து சென்ற அந்த தொண்டருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து உடனடியாக அவரை அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் அவரை தீவிர சிகிச்சை அளிச்சிருக்காங்க. இருப்பினும் அவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த அந்த நபர் பிரபாகரன் என்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இவர் விஜய் மாநாட்டிற்காக சென்னையிலிருந்து மதுரை சென்ற போது சத்தியமங்கலம் அருகே மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் உடனே சென்றவர்கள் அவர் உடனடியாக அரசு மருத்துவமனை அனுமதிச்சிருக்காங்க. அதே போல விஜய் மாநாட்டிற்காக மதுரையிலே பேனர் வைக்கக்கூடிய அந்த வேலையிலே பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரி மாணவன், இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவரும் மரணமடைந்திருக்கிறார். மின்சாரம் தாக்கி மரணமடைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் கூட தற்போது வரைக்கும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இரண்டாவது மாநில மாநாட்டிலே விஜய் யாருடன் கூட்டணி அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுவார் அப்படிங்கிறத அனைவரும் எதிர்பார்த்தாங்க. இருந்த போதிலுமே தற்போது வரைக்குமே விஜய் அவர்கள் எந்த ஒரு கூட்டணியை பற்றியும் எந்த ஒரு அறிவிப்பையும் அந்த மதுரை மாநாட்டிலே வெளியிடல அப்படின்னே கூட சொல்லலாம். சொல்ல போனால் மதுரையே அலற விட்டிருக்கிறார் நமது தளபதி அப்படின்னு தான் சொல்லியாக. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் என்பது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் இருக்க போகிறது அப்படிங்கிற செய்திகள் தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.